ஆபகூக் இந்த புஸ்தகத்தை படிப்பதற்கு முன் அதன் பின்னணி, வரலாற்று சூழ்நிலை, எழுதியவர், எழுதப்பட்ட சூழ்நிலை, எழுதப்பட்ட காலம், எழுதப்பட்டதன் நோக்கம், அதன் உள்ளடக்கத்தை பற்றிய ஒரு கண்ணோட்டம், சிறப்பம்சங்கள், அதில் வலியுறுத்தப்படும் காரியங்கள், புதிய ஏற்பாட்டில் அது எப்படி நிறைவேறியது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதை பார்த்துவிட்டு நாம் இந்த புஸ்தகத்தை வேதாகமத்தில் வாசிக்கும் போது இன்னும் ஆழமாக தேவனுடைய வார்த்தையின் சத்தியங்களை தெளிவாக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். இந்த புஸ்தகத்தை எழுதியவர் ஆபகூக். இதன் மைய கருத்து விசுவாசத்தால் வாழ்தல். எழுதப்பட்ட காலம் கிமு 606. முதலில் ஆபகூக் புஸ்தகத்தின் பின்னணி பற்றி பார்க்கலாம். இந்த புஸ்தகத்தின் ஆசிரியர் தன்னை ஆபகூக் எனும் தீர்க்கதரிசி என்று அழைக்கின்றார். இதை தவிர அவரை பற்றியோ அவரது குடும்ப பின்னணியை பற்றியோ எந்த விவரத்தையும் அவர் நமக்கு அளிக்கவில்லை. ஆபகூக் என்றால் அணைத்தல் என்று அர்த்தம். இந்த ஆபகூக் என்கிற பெயர் வேத புஸ்தகத்தில் வேறெங்கும் வரவில்லை. ராகத் தலைவன் என்ற ஆபகூக் 3:19 குறிப்பிட்டுள்ளதால் இவர் எருசலேமில் உள்ள லேவி கோத்திரத்தின் சங்கீதக்காரனாக இருந்திருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. இவர் மற்ற பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளைப் போல் இல்லாமல் தன் காலத்தில் இருந்த ராஜாக்களை குறிப்பிட்டு தீர்க்க தரிசனங்களை உரைக்காததால் ஆபகூக்கின் தீர்க்க தரிசனங்களுக்கான காலம் குறிக்கப்பட முடியவில்லை. யூதா தேசத்திற்கு எதிரான தமது நியாய தீர்ப்பை வழங்கும்படிக்கு பாபிலோனியரை கல்தேயரை கருவியாக தேவன் பயன்படுத்துவதை எண்ணி ஆபகூக் திகைப்படைவதிலிருந்து அக்காலத்தில் பாபிலோன் உலக வல்லரசு நாடாக இருந்தது என்றும் அந்த நாட்டினால் யூதா முறியடிக்கப்படுவது சமீபமாக இருந்தது என்றும் அறிந்து கொள்கின்றோம். கிமு 605 கார்கேமிஷ் என்கிற போரில் பாபிலோனிய ஆதிக்கத்தின் விரிவை எதிர்த்த வல்லமையான நாடாகிய எகிப்தை நேபுகாத்நேச்சார் தோற்கடித்தான். பலரும் விளக்கமளிப்பது போல 1வது அதிகாரம் 6 முதல் 11 கொடுக்கப்பட்ட பாபிலோனிய சேனையின் வர்ணனை கார்கெமீஷுக்கு நேராக கடந்து சென்ற பாபிலோனிய சேனையை குறிக்குமானால், ஆபகூக்கின் தீர்க்க தரிசனம் யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கிமின் ஆரம்ப காலத்தில் கிமு 606 அல்லது 605 இருந்திருக்கும் என்று கணிக்கப்படுகின்றது. உலக வல்லரசு நாடாக பாபிலோன் உயர்ந்ததின் விளைவுகள் கர்த்தரை விட்டு விலகின யூதாவுக்கு கேடுகளை கொண்டு வருவதாக இருந்தன. எகிப்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த நேபுகாத்நேச்சார் யூதா தேசத்தின் மேல் படையெடுத்து பலரை சிறை கைதிகளாக பாபிலோனுக்கு கொண்டு சென்றான். அவர்களில் தானியேலும் அவனது 3 நண்பர்களும் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கிமு 597 பாபிலோனிய படைகள் மறுபடியும் எருசலேமை முற்றுகையிட்டு தேவாலயத்தை கொள்ளையடித்து 10,000 பேரை சிறை கைதிகளாக பாபிலோனுக்கு கொண்டு போனான். அதில் எசேக்கியேல் தீர்க்கதரிசியும் ஒருவர். 11 ஆண்டுகளுக்கு பின்பு கிமு 586 பாபிலோனிய ஆதிக்கத்தில் இருந்த யூதா தேசத்தை விடுவிக்க சிதேக்கியா ராஜா முயன்றபோது நேபுகாத்நேச்சார் மிகவும் கோபமடைந்து எருசலேமை தாக்கி ஆலயத்தை முற்றிலுமாக தீ வைத்து எரித்து நகரத்தை முற்றிலுமாக அழித்து அங்கு மீதியாக இருந்த மக்களை பாபிலோனுக்கு இழுத்து சென்றான். யூதாவின் நியாய தீர்ப்பு வெளிப்பட்ட காலம் முழுவதிலும் ஆபகூக் வாழ்ந்திருக்கக்கூடும் என்று கணிக்கப்படுகின்றது.
அடுத்ததாக ஆபகூக் எழுதப்பட்டதன் நோக்கம். தன்னுடைய காலத்தில் வாழ்ந்த எரேமியா தீர்க்கதரிசியைப் போலல்லாமல் பின்மாற்றத்தில் இருந்த யூதாவுக்கு ஆபகூக் தீர்க்க தரிசனம் உரைக்கவில்லை. மீதியாயிருந்த தேவபக்தியுள்ள யூதாவின் மக்கள் பாவம் நிறைந்த தங்களது தேசத்தை குறித்து தேவனது வழிகளையும் நெருங்கி வரும் நியாய தீர்ப்பை புரிந்து கொள்ள அவர்களுக்கு உதவும்படியாகவே இந்த புஸ்தகத்தை எழுதியுள்ளார். அருவருக்கத்தக்கதாக கொடிய மக்களாகிய கல்தேயரை கொண்டு தமது மக்களை நியாயத்தீர்க்கும்படியாக தேவன் அவர்களை உபயோகித்தது ஆபகூக்கை கலக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தது. தேவன் நியமித்திருக்கும் நாளில் எல்லா கொடுமைகளுக்கும் தேவன் தக்க பலனளிப்பார் என்று தனது சக விசுவாசிகளுக்கு ஆபகூக் உறுதியளித்தார். அந்நாள் வரும் வரை தன் சுய புத்தியினால் அல்லாமல் தன் விசுவாசத்தினாலேயே நீதிமான் பிழைப்பான் என்றும் இரட்சிப்பின் தேவனுக்குள் அவர்கள் களி கூறுவார்கள் என்றும் உரைத்தார். அடுத்ததாக ஆபகூக் பற்றி ஒரு கண்ணோட்டம். ஆபகூக் இரண்டு பகுதிகளாக அமைந்துள்ளது. முதலில் இதன் முன்னுரை. இதன் முதல் பகுதி அதிகாரம் 1 மற்றும் 2. இது ஆபகூக்கின் கேள்விகள். முதல் கேள்வி, துன்மார்க்கமான யூதா தண்டனையின்றி தப்பித்துக் கொள்ள தேவன் எப்படி அனுமதிக்க முடியும்? அதற்கு பதில், யூதாவை தண்டிக்க தேவன் பாபிலோனை பயன்படுத்துவார் என்பதாகும். இரண்டாவது கேள்வி, யூதாவை காட்டிலும் துன்மார்க்கமான நகரத்தை தமது நியாயத்தீர்ப்பின் கருவியாக தேவன் எவ்வாறு பயன்படுத்த முடியும்? அதற்கு பதில், பாபிலோனையும் தேவன் நியாயம் தீர்ப்பார். குறிப்பாக இந்த பதிலின் முன்னுரை பாபிலோனின் பாவங்கள், பாபிலோன் மேல் வரிசையாக வரப்போகும் 5 துன்பங்கள் மற்றும் அகில உலகத்திற்கும் உரிய கர்த்தர் பற்றி விளக்குகின்றது. இதன் இரண்டாவது பகுதி அதிகாரம் 3. இது ஆபகூக்கின் பாடல். குறிப்பாக ஆபகூக்கின் இரக்கத்திற்கான ஜெபம், கர்த்தரின் வல்லமை, கர்த்தரின் இரட்சிக்கும் கிரியைகள் மற்றும் ஆபகூக்கின் உறுதியான விசுவாசம் பற்றி விளக்குகின்றது. சற்று விரிவாக பார்க்கலாம். தேவனது வழிகளை குறித்து ஆபகூக் கலங்கி கேட்ட கேள்விகளும் அவைகளுக்கு தேவன் கொடுத்த பதில்களும் அதிகாரம் 1 மற்றும் 2 அடங்கியுள்ளன. யூதா தேசத்தில் இருந்த மிகப்பெரிய கொடுமையையும் விக்கிரக ஆராதனைகளையும் கண்ட ஆபகூக் மிகுதியான பாவங்களை செய்யும் முரட்டாட்டமான தமது மக்கள் தண்டிக்கப்படாமல் தப்பித்து செல்ல தேவன் எவ்வாறு அனுமதிப்பார் என்று முதலாவதாக கேட்டார். யூதா தேசத்தாரை தண்டிக்க பாபிலோனியரை விரைவில் உபயோகிக்கப் போவதாக ஆபகூக் கேட்ட கேள்விக்கு தேவன் பதிலளித்தார். அப்போது ஆபகூக், யூதா தேசத்தை விட கொடுமையும் கொடூரமான தேசத்தை கொண்டு யூதாவை அழிக்க தேவன் எப்படி அனுமதிப்பார் என்று கேட்டார். பாபிலோனியர்களுக்கான தண்டனையினாலும் விரைவில் வரும் என்று தேவன் அவனுக்கு உறுதியளித்தார். தன்னுடைய புஸ்தகம் முழுவதிலும் தேவனது சர்வ வல்லமையில் அவனுக்கு இருந்த விசுவாசத்தையும் தேவன் தமது வழிகள் எல்லாம் நீதியுள்ளவர் என்பதையும் வெளிப்படுத்துகின்றார். நீதிமான்கள் மேல் தேவனுக்கு இருக்கும் நோக்கத்தை குறித்த வெளிப்பாடும் சீயோனில் காணப்படும் இரட்சிப்பை பற்றிய வாக்குத்தத்தமும் துதி நிறைந்த தீர்க்க தரிசன பாடலாக அதிகாரம் 3 வெளிவந்துள்ளது. அடுத்ததாக இந்த புஸ்தகத்தின் சிறப்பம்சங்கள் பற்றி பார்க்கலாம். ஆபகூக்கின் தீர்க்க தரிசனத்தில் 5 முக்கிய அம்சங்கள் உள்ளன. முதலில், கர்த்தரை விட்டு விலகிய யூதா தேசத்திற்கு தீர்க்க தரிசனம் உரைக்கப்படவில்லை. தீர்க்கதரிசியானவன் தன்னுடைய சொந்த குறிப்பேட்டில் தேவனோடு தான் உரையாடினவைகளையும் அதன் மூலம் தனக்கு கிடைத்த தீர்க்க தரிசன வெளிப்பாடுகளையும் குறித்து வைத்திருந்ததில் இருந்து சிலவற்றை இந்த புஸ்தகம் பதிவு செய்துள்ளது. இரண்டாவதாக, இந்த புஸ்தகம் மூன்று தெளிவான இலக்கிய வடிவங்களை கொண்டுள்ளது. தேவனுக்கும் தீர்க்கதரிசிக்கும் இடையே இருந்த உரையாடல், தீர்க்க தரிசன பாரங்கள் மற்றும் தீர்க்க தரிசன பாடல். மூன்றாவதாக, சோதனையின் காலங்களின் மத்தியிலும் மூன்று குணாதிசயங்களை தீர்க்கதரிசி வெளிப்படுத்துகின்றார். கர்த்தரிடத்தில் உண்மையாக வினவுதல், அசைக்க முடியாத விசுவாசம் மற்றும் எழுப்புதல் வேண்டும் என்கிற எண்ணம். நான்காவதாக, மூன்றாம் அதிகாரத்தில் தேவனை பற்றி தீர்க்கதரிசி கண்ட தரிசனம் பரிசுத்த வேதாகமத்தில் காணப்படும் மிகவும் உன்னதமான தீர்க்க தரிசனங்களில் ஒன்றாகும். சீனாய் மலையில் இஸ்ரவேலருக்கு தேவன் வெளிப்பட்ட விதத்தை ஆபகூக்கின் தீர்க்க தரிசனம் நம் நினைவுக்கு கொண்டு வருகின்றது. இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள வசனங்கள் எல்லாம் ஆபகூக் புஸ்தகத்தில் உள்ள மறக்க முடியாத வசனங்களாகும். ஐந்தாவதாக, விசுவாசத்தை பொறுத்தவரை ஆபகூக்கை விட சிறப்பாக உரைக்கும் தீர்க்கதரிசி பழைய ஏற்பாட்டிலேயே இல்லை. தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்கிற ஆபகூக்கின் கூற்றிலிருந்து மட்டுமல்ல, அவரது தனிப்பட்ட சாட்சியின் மூலமாகவும் அவர் விசுவாசத்தின் தீர்க்கதரிசி என்று நாம் அறிந்து கொள்கின்றோம். கடைசியாக புதிய ஏற்பாட்டில் நிறைவேற்றம் பற்றி பார்க்கலாம். தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்கிற ஆபகூக்கின் பழைய ஏற்பாட்டு வார்த்தைகளைத்தான் விசுவாசத்தினால் உண்டாகும் நீதியை பற்றிய தனது இறையியலில் அப்போஸ்தலனாகிய பவுல் உபயோகப்படுத்தியிருக்கின்றார். இந்த வசனத்தை பவுல் ரோமர் 1:17 கலாத்தியர் 3:11 மேற்கோள் காட்டியுள்ளார். அதுபோக எபிரேயர் புஸ்தகத்தின் ஆசிரியரும் எபிரேயர் 10:37, 38 உபயோகப்படுத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவே ஆபகூக் புஸ்தகத்தின் முன்னுரை. இதன்